ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய செய்தியினுடைய தலைப்பு the new covenant people, புது உடன்படிக்கையின் ஜனங்கள். 1 கொரிந்தியர் 10வது அதிகாரம் 11வது 12வது வசனம். இவைகளெல்லாம் திருஷ்டாந்தங்களாக அவர்களுக்கு சம்பவித்தது. உலகத்தின் முடிவு காலத்தில் உள்ள நமக்கு எச்சரிப்பு உண்டாகும்படி எழுதப்பட்டும் இருக்கிறது. இப்படி இருக்க தவனை தன்னை நிற்கிறவன் என்று எண்ணுகிறவன் விழாதபடிக்கு எச்சரிக்கையாக இருக்க கடவன். உடன்படிக்கையை ஏற்படுத்தினவர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அவரே புது உடன்படிக்கையின் மத்தியஸ்தராகவும் இருக்கிறார். இந்த புது உடன்படிக்கைக்கு அழைக்கப்பட்ட மக்கள் அவர்கள் அவருடைய இந்த உடன்படிக்கைக்குள்ளாக அவர்கள் வருகிறார்கள். இந்த புது உடன்படிக்கையில் என்னென்ன இருக்கிறது என்று பார்க்கும் பொழுது, ஒப்பந்தம், இது ஒரு ஒப்பந்தம், இது ஒரு வாக்குத்தத்தம், ஒரு மரண சாஸ்திரம், ஒரு ஏற்பாடு, இவைகளெல்லாம் தேவனிடத்தில் சேருபவர்களுக்கு கொடுக்கப்படுகிற ஒரு ஏற்பாடாக இருக்கிறது. கிரேக்க மொழியில் புதிய ஏற்பாடு அல்லது புதிய உடன்படிக்கை, இது இரண்டிற்கும் ஒரே வார்த்தை தான் பயன்படுத்தப்படுகிறது, டயாத்தெக்கே. நம்முடைய வேதாகமத்தில் இரண்டு பிரிவுகளாக உண்டு. ஒன்று பழைய ஏற்பாடு, அதாவது பழைய உடன்படிக்கை. இரண்டாவது புதிய ஏற்பாடு, இயேசு கிறிஸ்துவுக்குள்ளான புதிய உடன்படிக்கை. இயேசு கிறிஸ்து இந்த புது உடன்படிக்கையை அவரை கிறிஸ்து என்றும் தேவனுடைய குமாரன் என்றும் விசுவாசித்து அவருக்கு தங்களை பூர்ணமாக அர்ப்பணித்து அவருடைய இரத்தத்தால் கழுவப்பட்டு அவருடைய வார்த்தைக்கு மனப்பூர்வமாய் கீழ்ப்படிய ஒப்பு கொடுக்கிறவர்களோடு அவர் ஏற்படுத்துகிறார். எபிரேயர் 8:6, 9:15, எபிரேயர் 12:24 ஆகிய வசனங்களை நாம் வாசிக்கிறோம். அவர்களை தேவனுக்கு சொந்த ஜனங்களாக அவர்களை ஆக்குகிறார். எபிரேயர் 8:10, 1 பேதுரு 2:9. புதிய உடன்படிக்கையை ஆவியின் புது உடன்படிக்கை என்று சொல்லலாம். நியாயப்பிரமாணத்துக்கு கீழ்ப்படிந்து அதன்படி பலிகளை செலுத்துகிறவர்கள் தான் பழைய உடன்படிக்கை. அவர்களோடு தான் பழைய உடன்படிக்கை ஏற்படுத்தப்பட்டது. இப்போ பழைய உடன்படிக்கை அது மிருகத்தின் இரத்தத்தினாலே ஏற்படுத்தப்பட்டது. அது இஸ்ரவேல் மக்களோடு ஏற்படுத்தப்பட்டது. ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு என்பவருடைய முற்பிதாக்களாகிய அவர்களோடு ஏற்படுத்தின அந்த உடன்படிக்கையின்படி இப்போது இஸ்ரவேல் மக்களோடு தேவன் அந்த உடன்படிக்கை ஏற்படுத்தினார். ஆகவே அந்த உடன்படிக்கை பலவீனமானது, மனிதனை அது ரட்சிக்க முடியாததாக இருந்தது. அது மிருகத்தின் இரத்தத்தினாலே ஏற்படுத்தப்பட்ட ஒன்று. அது ஒரு மனிதனையும் பூர்ணப்படுத்த மாட்டாது. ஆனால் இயேசு கிறிஸ்துவின் இந்த புதிய உடன்படிக்கையானது அது பலமுள்ளது, நிலையானது, நம்மை ரட்சிக்கக்கூடியது, நம்மை பூர்ணப்படுத்தக்கூடியது. இந்த புதிய உடன்படிக்கைக்குள்ளாக ஆண்டவர் நம்மை கொண்டு வந்திருக்கிறார். அதுக்காக நாம் ஆண்டவருக்கு நன்றி சொல்ல வேண்டும். சபைக்கு பார்வையாளராக வந்துவிட்டு போகிறவர்கள், தேவை வரும்போது இயேசுவை தேடுகிறவர்கள், இவர்கள் இந்த புது உடன்படிக்கையின் ஜனங்கள் அல்ல. இந்த புது உடன்படிக்கையில் உண்மையாய் அவர்கள் இணைத்து கொண்டவர்கள் இயேசுவுக்கு முற்றிலுமாக தன்னை அர்ப்பணித்து கீழ்ப்படிந்தவர்கள் தான். ரட்சிக்கப்பட்டு ஞானஸ்நானம் எடுத்து பரிசுத்த ஆவியின் அபிஷேகம் பெற்றவர்கள் இந்த புது உடன்படிக்கைக்குள்ளாக வருகிறார்கள். இந்த புதிய உடன்படிக்கையில் உள்ள ஆசீர்வாதங்கள் என்னென்ன? ரட்சிப்பு. அவர்கள் முதலாவது பெற்றுக்கொள்வது ரட்சிப்பு. பாவம், சாபம், பிசாசின் அடிமைதனத்திலிருந்து விடுதலை, நீதிமானாக்கப்படுகிறார்கள். முற்றிலுமாக இயேசுவின் இரத்தத்தால் கழுவப்பட்டவர்களாக அவர்கள் நீதிமான்களாக்கப்படுகிறார்கள். தேவனோடு நெருங்கிய ஐக்கியம் உள்ளவர்களாக மாறுகிறார்கள். தேவனுடைய பிள்ளைகள் என்கிற ஒரு உரிமையை அவர்கள் பெற்றுக்கொள்கிறார்கள். சமாதானம், சந்தோஷம், மகிழ்ச்சி, பரிசுத்த வாழ்க்கை இவைகளை அவர்கள் பெற்றுக்கொள்கிறார்கள். பரிசுத்தவான்களோடு கூட ஐக்கியம், நித்திய ஜீவன், இப்படிப்பட்ட ஆசீர்வாதங்களை அவர்கள் பெற்றுக்கொள்கிறார்கள். புது உடன்படிக்கையின் ஜனங்கள் எப்படி வாழ வேண்டும், அதுதான் மிக முக்கியமானது. புது உடன்படிக்கைக்குள்ள வரக்கூடிய மக்கள் அவர்கள் வாழ்வதற்காக கர்த்தர் நமக்கு அவருடைய வார்த்தைகளை நமக்கு தந்திருக்கிறார், அவருடைய கட்டளைகளை தந்திருக்கிறார். தீத்து எழுதுகிறார். தீத்து நிருபம், தீத்துக்கு எழுதின நிருபம் 3வது அதிகாரம் 3வது 5வது வசனத்தை நாம் இப்படி வாசிக்கிறோம். ஏனெனில் முற்காலத்திலே நாமும் புத்தியினரும் கீழ்ப்படியாதவர்களும் வழிதப்பி நடக்கிறவர்களும் பலவித இச்சைகளுக்கும் இன்பங்களுக்கும் அடிமைப்பட்டவர்களும் துர்க்குணத்தோடும் பொறாமைகளோடும் ஜீவனம் பண்ணுகிறவர்களும் பகைக்கப்படத்தக்கவர்களும் ஒருவரை ஒருவர் பகைக்கிறவர்களுமாய் இருந்தோம். தமது இரக்கத்தின்படியே மறுஜென்மம் முழுக்கினாலும் பரிசுத்த ஆவியினுடைய புதிதாக்குதலினாலும் நம்மை ரட்சித்தார். ஆகவே அருமையானவர்களே, இயேசுவானவர் இந்த புது உடன்படிக்கையுள்ள நம்மை கொண்டு வந்த நோக்கம் என்ன? நாம் எப்படிப்பட்டவர்களாக வாழ வேண்டும்? தேவனுக்கு பிரியமாக வாழ வேண்டும். அதற்காக தான் நம்மை ஆண்டவர் இந்த உடன்படிக்கைக்குள்ளே கொண்டு வந்திருக்கிறார். புது உடன்படிக்கையின் பிள்ளைகள் தேவனை மகிமைப்படுத்துவர்களாக, தேவனை பிரியப்படுத்துவர்களாக, தேவனுடைய சித்தத்தை செய்கிறவர்களாக நாம் மாற வேண்டும். இயேசு கிறிஸ்து நம்மை பாவம், சாபம், பிசாசின் அடிமைதனத்திலிருந்து நம்மை விடுதலையாக்கி இருக்கிறார். இப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை, ரட்சிப்பை, இந்த விடுதலையை பெற்றுக்கொண்ட நாம் தேவனுடைய இத்தனை ஆசீர்வாதங்களை பெற்ற நாம் தேவனுக்கு பிரியமாக நடக்க வேண்டும். அப்படி தேவனுக்கு பிரியமாக நடக்காத பட்சத்தில் நாம் தெரிந்து கொள்ளப்பட்டதான அந்த ஸ்லாக்கியத்தை நாம் இழந்து போகிறவர்களாக இருப்போம். ஆகவே அருமையானவர்களே, இந்த புது உடன்படிக்கையிலே இணைக்கப்பட்டிருக்கிற நாம் தேவனுக்கு பிரியமாக நாம் வாழாவிட்டால், இயேசுவுக்கு பிரியமாக நாம் வாழாவிட்டால், நாம் எதற்காக தெரிந்து கொள்ளப்பட்டோமோ அந்த வாய்ப்பை நாம் இழந்து போவோம். அதற்கு உதாரணமாக இஸ்ரவேலுடைய வரலாறு குறித்து நாம் பார்க்கிறோம். இஸ்ரவேலுடைய வரலாறுல 1 கொரிந்தியர் 10ஆம் அதிகாரம் 1 முதல் 5 வசனங்கள் முடிய இந்த வசனங்கள் நாம் வாசிக்கும் பொழுது பரிசுத்த பவுல் அதை மேற்கோள் காட்டி மிக அழகாக நமக்கு எடுத்து காட்டுகிறார். ரெண்டாவது வசனம், 1 கொரிந்தியர் 10வது அதிகாரம் 2வது வசனத்தில் வாசிக்கிறோம். எல்லாரும் மோசேக்குள்ளாக மேகத்தினாலும் சமுத்திரத்தினாலும் ஞானஸ்நானம் பண்ணப்பட்டார்கள். இது இஸ்ரவேலர்கள் எகிப்திலிருந்து விடுதலையாக்கப்பட்டார்கள். இப்பொழுது அந்த சமுத்திர வழியாக வரும்பொழுது அவர்கள் ஞானஸ்நானம் பெற்றார்கள் என்று பவுல் சொல்கிறார். மூன்றாவது வசனம் சொல்கிறது, எல்லாரும் ஒரே ஞான போஜனத்தை புசித்தார்கள். வானத்திலிருந்து அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட தூதர்களின் அப்பமாகிய மன்னாவை புசித்தார்கள். நான்காவது வசனம் சொல்கிறது, எல்லாரும் ஒரே ஞான பானத்தை குடித்தார்கள். கண்மலையிலிருந்து புறப்பட்ட தண்ணீரை அவர்கள் குடித்தார்கள். அந்த கண்மலை கிறிஸ்துவே என்று பவுல் எழுதுகிறார். அப்படி இருந்தும், ஐந்தாவது வசனம் சொல்கிறது, அப்படி இருந்தும் அவர்களில் அதிகமான பேர்களிடத்தில் தேவன் பிரியமாய் இருந்ததில்லை என்று சொல்கிறார். காரணம், அவர்கள் தேவனுக்கு பிரியமாக நடக்கவில்லை. அவர்கள் என்ன செய்தார்கள்? வனாந்தரத்திலே அவர்கள் அழிக்கப்பட்டார்கள் என்று வசனம் சொல்கிறது. அப்படியானால் அவர்கள் தேவனுக்கு பிரியமாக வாழாமல், கீழ்ப்படிதல் இல்லாமல், விசுவாசம் இல்லாமல் அவர்கள் ஒழுக்கக்கேடான காரியங்களை, விக்கிரக ஆராதனையை செய்து கீழ்ப்படியாமல் போனார்கள். இப்படிப்பட்ட பாவத்தை தேவனால் சகித்து கொள்ள முடியவில்லை. அருமையானவர்களே, இந்த புதிய உடன்படிக்கைக்குள்ள வந்திருக்கிற நாமும் கர்த்தருக்கு விரோதமான பாவங்களை செய்யும் பொழுது, கீழ்ப்படிதலை செய்யும் போது, மீறி நடக்கும் பொழுது அது நமக்கு தண்டனையை கொண்டு வருகிறது. ஆகவே ஆண்டவர் நம்மை இந்த புது உடன்படிக்கைக்குள்ள முக்கியமான ஒரு நிபந்தனைக்குள்ளாக நம்மளை கொண்டு வந்திருக்கிறார். நாம் பரிசுத்த ஜீவியம் செய்ய வேண்டும், சாட்சியுள்ள வாழ்க்கை வாழ வேண்டும். பரிசுத்த ஆவியின் வல்லமையோடு பாவத்தை நாம் எதிர்த்து நிற்கிறவர்களாக இருக்க வேண்டும். இதைத்தான் தேவன் விரும்புகிறார். தேவனுக்கு பிரியமாக வாழும்போதுதான் நாம் தெரிந்து கொள்ளப்பட்டதனுடைய நோக்கத்தை தேவன் நம்மை ஆசீர்வதித்து நடத்துகிறவராக இருக்கிறார். இரண்டாவது காரியம், உண்மையுள்ள விசுவாசத்தோடு தேவனுக்கு கீழ்ப்படிந்து வாழ வேண்டும். Obey to God with true faith.
கொலோசெயருக்கு எழுதின நிருபம் 3வது அதிகாரம் 5 முதல் 7 வசனங்கள் முடிய. ஆகையால் விபச்சாரம், அசுத்தம், மோகம், துர் இச்சை, விக்கிரக ஆராதனையான பொருளாசை ஆகிய இவைகளை பூமியில் உண்டு பண்ணுகிற உங்கள் அவயங்களை அழித்து போடுங்கள். இவைகளின் பொருட்டே கீழ்ப்படியாமையின் பிள்ளைகள் மேல் தேவ கோபாக்கினை வரும். நீங்களும் முற்காலத்தில் அவர்களுக்குள்ளே சஞ்சரித்த போது அவைகளை செய்து கொண்டு வந்தீர்கள் என்று சொல்கிறார். ஆகவே நம்முடைய கடந்த கால வாழ்க்கை, இயேசுவை ஏற்றுக்கொள்வதற்கு முன்பாக நம்முடைய வாழ்க்கை இப்படி தான் இருந்தது என்று பவுல் சொல்கிறார். ஆகவே நாம் புது உடன்படிக்கையின் பிள்ளைகளாக ஆண்டவருக்கு நாம் எப்படிப்பட்டவங்களாக இருக்கணும்? தீய காரியங்களை நாம் வெறுக்கக்கூடியவர்களாக இருக்கிறோம். தீய காரியங்கள் மேல் நாம் ஆசை வைக்கக்கூடாது என்று வேதம் நம்மளை எச்சரிக்கிறது. பவுல் இஸ்ரவேலருடைய உண்மையற்ற விசுவாசத்தினாலே தேவனுடைய கொடிய நியாய தீர்ப்பு அவர் மேல் வந்தது என்பதை பார்க்கிறோம். இங்கே அதுக்கு எடுத்துக்காட்டாக எச்சரிக்கிறார். 1 கொரிந்தியர் 10ஆம் அதிகாரம் 7 முதல் 10 வசனங்கள் நாம் வாசிக்கும் பொழுது 8வது வசனத்தை வாசிக்கிறோம். அவர்களில் சிலர் வேசித்தனம் பண்ணி ஒரே நாளில் 23,000 பேர் விழுந்தார்கள். பாருங்கள், ஆண்டவருக்கு விரோதமாக இந்த உலக ஆசை, இந்த இப்படிப்பட்ட ஒரு மோசமான பாவத்தை அவர்கள் செய்ததினால் 23,000 பேர் இறந்தார்கள். அவர்கள் அழைக்கப்பட்டதின் நோக்கம் என்ன? தேவன் வாக்குத்தத்தம் பண்ணின கானான் தேசத்தை போய் சேர வேண்டும். அந்த தேசத்தினுடைய நன்மைகளை அவர்கள் அனுபவிக்க வேண்டும். இதுதான் தேவன் அழைத்த அந்த நோக்கம். ஆனால் இவர்கள் செய்த காரியம் என்ன? இது வருகிற வழியிலே இப்படி கர்த்தருக்கு விரோதமான காரியத்தை செய்கிறார்கள். எண்ணாகமம் புத்தகம் 25வது அதிகாரம் 1 முதல் 9 வசனங்கள் வரை இதனுடைய அந்த நடந்த பகுதி எழுதப்பட்டிருக்கிறது. பவுல் இதை எடுத்து காட்டி சொல்கிறார். அவர்களில் சிலர் என்று சொல்கிறார். அவர்களில் சிலர், எல்லாரும் அல்ல, அவர்களில் சிலர், அந்த 23,000 பேர் மரித்து போனார்கள். ஆகவே பவுல் சொல்லும்போது சொல்கிறார் 7வது வசனத்தில், விக்கிரக ஆராதனைக்கு வேசித்தனம் பண்ணாதிருங்கள். 7வது வசனம் சொல்லுது, வேசித்தனம் பண்ணாதிருங்கள், வேசித்தனத்துக்கு விலகி ஓடுங்கள் என்று வசனம் சொல்லுது. யோசேப்பை போல நாம் விலகி ஓட வேண்டும். விக்கிரக ஆராதனைக்காரர்களா ஆகாதிருங்கள் 7வது வசனம் சொல்கிறது. விக்கிரக ஆராதனைக்கு விலகி ஓடுங்கள் என்று 14வது வசனத்தில் சொல்கிறார். 9வது வசனத்தை பார்க்கிறோம். அவர்களில் சிலர் கிறிஸ்துவை பரீட்சை பார்த்தார்கள், பாம்புகளால் அவர்கள் அழிக்கப்பட்டார்கள். ஆகவே தேவன் எங்களுக்கு இந்த வனாந்தரத்தில் எங்களுக்கு அவர் இறைச்சியை கொடுக்க முடியுமா என்று தேவனை அவர்கள் பரீட்சை பார்த்தார்கள். இது போன்ற அநேக பரீட்சைகளை அவர்கள் பார்த்தார்கள். யாத்திராகமம் 17:2, அந்த பகுதியை நாம் வாசிக்கிறோம். எண்ணாகமம் 21 5வது 6வது வசனங்கள். இப்படி விசுவாசம் இல்லாமல் அவிவிசுவாசத்தோடு அவர்கள் தேவனுக்கு விரோதமாக அவர்கள் பரீட்சை பார்த்த பொழுது அவர்கள் பாம்புகளால் கடிக்கப்பட்டு மரித்து போனார்கள். 10வது வசனம் சொல்லுது, அவர்களில் சிலர் முறுமுறுத்து சங்காரக்காரனாலே அழிக்கப்பட்டார்கள். எண்ணாகமம் 16:41 வசனம். இப்படி முறுமுறுப்பு, குறை சொல்லுதல். நாம் விசுவாசத்தோடு கர்த்தரை துதிக்கிறவர்களாக இருக்க வேண்டும். நாம் எதிர்பார்த்தது நடந்திராவிட்டாலும் அல்லது நாம் எதிர்பார்ப்பதற்கு மாறாக நடந்தாலும் நாம் ஒருபோதும் ஆத்திரப்பட கோவப்படாதபடிக்கு நாம் தேவ சமூகத்தில் பொறுமையோடும் கூட காத்திருக்க வேண்டும். ஆண்டவரை நோக்கி நாம் பார்க்கும்பொழுது கர்த்தர் நிச்சயமாக நம்முடைய தேவைகளை சந்திப்பார், குறைகளை நிறைவாக்குவார். ஆகவே அருமையானவர்களே, இங்கே அவர்கள் முறுமுறுத்ததினாலே அவர்கள் சங்காரக்காரனாலே அழிக்கப்பட்டார்கள். ஆகவே புது உடன்படிக்கையின் பிள்ளைகள் விசுவாசத்தோடு நாம் தேவனுக்கு கீழ்ப்படிய வேண்டும். இல்லாவிட்டால் நாம் போக வேண்டிய பரலோகத்துக்கு நாம் போய் சேர முடியாது என்று வசனம் சொல்கிறது, நம்மை எச்சரிக்கிறது. இஸ்ரவேலுடைய கீழ்ப்படியாமையினாலே தேவன் அவர்களுக்கு வாக்கு பண்ணின அந்த கானான் தேசத்துக்கு அவர்களால் போக முடியவில்லை. அதுபோல புதிய ஏற்பாட்டிலும் புதிய உடன்படிக்கையின் பிள்ளைகளாகிய நாமும் கீழ்ப்படியாமல் போனால் அந்த பரலோக நாட்டிற்குள் பிரவேசிக்க முடியாது என்று வேதம் நம்மை எச்சரிக்கிறது. ஆகவே நாம் அருமையானவர்களே, நாம் கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாம் மிக ஜாக்கிரதையாக, மிக ஜாக்கிரதையாக கர்த்தருக்கு கீழ்ப்படுகிறவர்களாக, கர்த்தருடைய வார்த்தையை விசுவாசிக்கிறவர்களாக, அர்ப்பணிக்கிறவர்களாக நாம் மாற வேண்டும். மூன்றாவது காரியம், உலக சிற்றின்பங்களை வெறுத்து வாழ வேண்டும். We have to hate the worldly pleasure. 1 யோவான் 2ஆம் அதிகாரம் 16வது வசனம். ஏனெனில் மாம்சத்தின் இச்சையும் கண்களின் இச்சையும் ஜீவனத்தின் பெருமையுமாகிய உலகத்தில் உள்ளவைகள் எல்லாம் பிதாவினால் உண்டானவைகள் அல்ல, அவைகள் உலகத்தினால் உண்டானவைகள் என்று வேதம் சொல்கிறது. அவை அருமையானவர்களே, நாம் இந்த உலகத்தை வெறுக்கிறவர்களாக, இந்த உலக ஆசை இச்சைகளை நாம் வெறுக்கக்கூடிய தேவ பிள்ளைகளாக இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் நம்மை எச்சரிக்கிறார். லூக்கா சுவிசேஷம் 8ஆம் அதிகாரம் 14வது வசனத்தில், முள்ளுகளுள்ள இடங்களில் விதைக்கப்பட்டவர்கள் வசனத்தை கேட்கிறவர்களாக இருக்கிறார்கள். கேட்ட உடனே போய் பிரபஞ்சத்துக்குரிய கவலைகளினாலும் ஐஸ்வர்யத்தினாலும் சிற்றின்பங்களினாலும் நெருக்கப்பட்டு பலன் கொடாதிருக்கிறார்கள். வேத வசனங்களை சத்தியத்தை கேட்கிறார்கள். ஆலயத்தை விட்டு போன உடனேயே அவர்களுக்கு இந்த உலகத்தை குறித்த கவலைகள், இந்த உலகத்தை குறித்த ஆசைகள், இச்சைகள், இவைகளெல்லாம் அவருடைய உள்ளத்தில் வருகிறது.
இந்த பணத்தை குறித்த ஐஸ்வர்யத்தை குறித்த கவலைகள் வருகிறது. அதனாலே அவர்கள் தேவனுக்காக பலன் கொடாது இருக்கிறார்கள். ஆகவே இந்த சிற்றின்பங்கள், இந்த உலக சிற்றின்பங்களை அதிகமாய் அவர்கள் நேசிக்கக்கூடியவர்களாக இருப்பதனாலே அவர்கள் மேலே கடவுளுடைய கோபம் வருகிறது என்பதை பார்க்கிறோம். அவர்கள் தண்டிக்கப்பட்டார்கள். நீதிமொழிகள் 21:17 வாசிக்கிறோம், சிற்றின்ப பிரியன் தரித்திரனாவான். ரோமருக்கு நிருபர் 12:2 வாசிக்கிறோம், நீங்கள் இந்த பிரபஞ்சத்துக்குரிய ஒத்த வேஷம் தரியாமல் தேவனுடைய நன்மையும் பிரியமும் பரிபூர்ணமான சித்தம் இன்னதென்று பகுத்தறியத்தக்கதாக உங்கள் மனம் புதிதாகிறதுனாலே நீங்கள் என்ன செய்ய வேண்டுமா? உங்கள் மனம் புதிதாகிறதுனாலே மறுரூபமாகுங்கள் என்று வசனம் சொல்கிறது. தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட இஸ்ரவேலர்கள் அவர்கள் பாவத்தோடு விளையாடி கொண்டிருந்தார்கள், சிற்றின்பங்களோடு விளையாடி கொண்டிருந்தார்கள். அப்படி இருந்த போதிலும் தாங்கள் பத்திரமாக இருப்பதாக அவர்கள் நினைத்தார்கள். ஆனால் அதுதான் தவறு. இன்றைக்கு அநேகர் பாவத்தோடு விளையாடினாலும் தாங்கள் பத்திரமாக இருக்கிறார்கள் என்று தவறாக நினைத்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அதற்கு தண்டனை உண்டு என்பதை அவர்கள் மறந்து போகிறார்கள். இன்றைக்கு அநேகருக்கு துணிகரம் வர காரணம் என்ன? பாவத்துக்கு அவர்கள் செய்கிற தவறான பாவத்துக்கு உடனடியாக தண்டனைகள் வருவது இல்லை. ஆகவே அவர்கள் என்ன செய்கிறார்கள் என்றால், துணிகரம் கொண்டு தொடர்ந்து நாங்கள் ஆசீர்வாதமாக இருக்கிறோம், கடவுள் எங்கள் மேலே பிரியமாக இருக்கிறார், நாங்கள் நினைத்ததெல்லாம் நடந்தேறுகிறது என்று அவர்கள் சந்தோஷப்படுகிறார்கள். இல்லை இல்லை, நிச்சயமாக ஆண்டவர் தண்டிக்க வருகிறார். அருமையானவர்களே, வெளிப்படுத்தின விசேஷம் 2:5 சொல்கிறது, ஆகையால் நீ இன்ன நிலைமையிலிருந்து விழுந்தாய் என்பதை நினைத்து மனம் திரும்பி ஆதியில் செய்த கிரியைகளை செய்வாயாக. இல்லாவிட்டால் நான் சீக்கிரமாய் உன்னிடத்தில் வந்து நீ மனம் திரும்பாத பட்சத்தில் உன் விளக்கு தண்டை அதனிடத்திலிருந்து நீக்கிவிடுவேன் என்று சொல்கிறார். அப்படி என்றால் இப்படிப்பட்ட சிற்றின்ப பிரியர்கள், கடவுளுக்கு விரோதமாக இந்த உலக ஆசை இச்சைகளை கொண்டவர்கள் தேவனுடைய ராஜ்யத்திலிருந்து அவர்கள் தள்ளப்படுவார்கள், விலக்கி விடப்படுவார்கள் என்பதை தேவன் எச்சரிக்கிறார். மனம் திரும்ப விரும்பாத மக்களை தமது ராஜ்யத்திலிருந்து அவர் விலக்கி விடுவார் என்று வேதம் தெளிவாக எச்சரிக்கிறது. 1 கொரிந்தியர் 10:12 வாசிக்கிறோம், இப்படி இருக்க தன்னை நிற்கிறவன் என்று எண்ணுகிறவன். அப்படி என்றால் தன்னை குறித்தே அவர்கள் இப்படி நினைக்கிறார்கள், நான் கிறிஸ்துவுக்குள்ளாக நின்று கொண்டிருக்கிறேன் என்று. எத்தனை தவறு மேலே தவறுகள் செய்தாலும் மனம் திரும்பாமல் தங்களுக்கு பெருகுகிற ஆசீர்வாதம், ஐஸ்வர்யம், இவைகளை என்றெல்லாம் நினைத்து அவர்கள் தவறாக எண்ணிக்கொண்டிருக்கிறார்கள். ஆனால் வசனம் சொல்கிறது, விழாதபடிக்கு எச்சரிக்கையாக இருக்க கடவன் என்று. அவை புது உடன்படிக்கையின் பிள்ளைகள் இந்த உலகத்தை தகாத விதமாய் அனுபவித்துக் கொண்டிருந்தால் அவர்கள் தேவ ராஜ்யத்திலிருந்து விலக்கிவிடப்படுவார்கள். ஆகவே இந்த உலகத்தின் சிற்றின்பங்களை வெறுத்து கர்த்தருக்காக வாழும்போது, ஆண்டவரை மகிமைப்படுத்தும் போது அவர்கள் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிப்பார்கள். ஆம் அருமையானவர்கள், இப்படிப்பட்ட ஒரு ஆசீர்வாதத்தை தேவன் வைத்திருக்கிறார். இந்த கடைசி நாட்களிலே நாம் கர்த்தருடைய பிள்ளைகளாக, புதிய உடன்படிக்கையின் பிள்ளைகளாக நாம் அவரை பிரியப்படுத்த வேண்டும். அவருடைய வார்த்தைக்கு மனப்பூர்வமாய் நாம் கீழ்ப்படிய வேண்டும். இந்த உலக சிற்றின்பங்களை வெறுத்து தேவனுக்கு பிரியமானதை செய்ய நம்மை ஒப்புக் கொடுப்போம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம் பண்ணுவோம். பரலோக பிதாவே, பரிசுத்த தகப்பனே, உம்முடைய திரு வார்த்தைகளுக்காக நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, இந்த கடைசி நாட்களில் இருக்கிற எங்களுக்கு நீர் ஒரு எச்சரிப்பாக ஆண்டவர் கொடுத்த அந்த செய்திக்காக நன்றி. கேட்ட மக்களை ஆசீர்வதியும். அவர்கள் புதிய உடன்படிக்கையின் பிள்ளைகளாக உம்மிலே நிலைத்திருக்க, உம்மை பிரியப்படுத்துகிறவர்களாக, உம்முடைய வசனத்துக்கு மனப்பூர்வமாய் கீழ்ப்படிந்து ஆண்டவரே அவர்கள் தேவனை பிரியப்படுத்துகிற மகிமைப்படுத்துகிறவர்களாக இருக்க உதவி செய்யுங்க ஏசப்பா. ஆண்டவரே அற்புதம் செய்யுங்க. உம்முடைய பிள்ளைகளை பாதுகாத்துக் கொள்ளுங்க. உம்முடைய வருகை மிக சமீபமாக இருக்கிறது. ஒவ்வொருவரும் உம்முடைய ராஜ்யத்துக்கு வரும்படி கர்த்தர் நீ கிருபை செய்தருளும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.